ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாங்கள் வந்து மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு 3 பேர் தான் போயிருந்தோம். எங்கள் கூட வந்தவங்களோட ஃப்ரெண்டுங்களும் வந்து காரில் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிருந்தோம். அந்த காரில் வந்தவங்க நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் வந்து ஒரு பாட்டு பாடுறோம், அதையும் உங்கள் சேனலில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க பாடுறதையும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க.
ஓம் சக்தி ஓம்.
அருளை துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகி வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பல்கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் வேல் கேட்டு பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விடும் நதியமைத்தாய். நாணத்தில் 100 கவி பாடுமென நோக்கி நீ எது கொடுத்தாய்.
நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்? வாழ்வரசி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகளும் சன்னதியில் தலைமகளின் அருளால் தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். ஒன்று எதிரிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிள்ளைகள் இருந்தாலும் மன்னித்து அருள்காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ?
கலை அத்தனையும் அறிந்தவளை நோய் நொடிகள் அணுகவிடை முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ?
வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளத்தையல் நாயகி வளம் காண வைக்கும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தங்க நிகர் குணத்தோ.